வணக்கம் நண்பர்களே. கோவைக்கு அருகில் உள்ள வடவள்ளின்னு ஒரு கிராமத்தைச் சேர்ந்தவர் இந்த கதிர்மதியான். இந்த கதிர்மதியான் யாருன்னா ஒரு சமூக ஆர்வலர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடந்த சம்பவம் தான் இத்தொகுப்பு. இதுக்கும் கதிர்மதியானுக்கு என்ன சம்பந்தம்னா அவருக்கு நடந்தது தாங்க இது. அதாவது தன்னுடைய பேரில் இருக்கக்கூடிய மின் இணைப்பை பேர் மாற்றம் செய்யணும்னு ஒரு மனுவோட மின்சார வாரியத்தை நாடுறார். அங்கிருந்த ஒரு அதிகாரி ஐநூறு ரூபாய் லஞ்சம் கேட்டிருக்கார். அந்த ஐநூறு ரூபாய் லஞ்சத்தை கொடுக்க மறுத்த கதிர்மதியான் அங்கிருந்து வெளியேறி லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரியை நாடுகிறார். லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரியினால் ஆலோசனை அடிப்படையில் ஐநூறு ரூபாயை மாற்றி நான்கு ரூபாய் நோட்களும் இரண்டு ஐம்பது ரூபாய் நோட்களும் ரசாயனம் தடவப்பட்டு லஞ்சமாக அளிக்கப்படுகிறது. பின் லஞ்ச ஒழிப்புத்துறையினரால் கையும் களவுமாக பிடிபட்டு கோர்ட்டில் ஆஜர் பண்ணுறாங்க. ஸோ அந்த கேஸ் நடக்குது நடக்குது நடக்குது. எப்போலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து நடக்குது நடக்குது நடக்குது. இவர் அந்த கேஸையே மறந்துட்டார். மறுபடியும் ரெண்டாயிரத்தி ஏழு மறுபடியும் ஒரு கேஸை கதிர்மதியான் போடுறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இந்தமாரி மின் இணைப்புக்காக நான் போனேன், ஐநூறுரூவா லஞ்சம் கேட்டாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகிட்ட போனேன். அவங்க இந்தமாரி நானூறுரூவா நானூறு நாலு நூறுரூவா நோட்டும் ரெண்டு ஐம்பது ரூபா நோட்டும் மாற்ற சொன்னாங்க. மாற்றினேன், கொடுத்தேன். இப்போ வரைக்கும் எனக்கு அந்த ஐநூறுரூவாயும் வரல, என் கேஸுக்கு தீர்ப்பும் வரலன்னு மறுபடியும் ஒரு கேஸை போடுறார். அந்த கேஸை பார்த்துட்டு மறுபடியும் நடக்குது. ரெண்டாயிரத்தி ஏழில் போடப்பட்ட வழக்கு நடக்குது. நாட்களாகுது நாட்களாகுது மாதங்களாகுது வருடங்களும் கடந்துருது. இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கதிர்மதியானுக்கு ஐநூறு ரூபாய் பணம் என்பது அந்த கோர்ட்லேருந்து கிடைக்குது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஐநூறு ரூபாயோட மதிப்பு இங்கே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐநூறுரூவாயோட மதிப்பு இங்கே இருக்குது. அந்த ஐநூறுரூவா இருந்துச்சுன்னா அன்னைக்கு ஒரு மாதத்துக்கே ஒரு குடும்பமே வந்து முழு செலவையும் செலவு பண்ணிடலாம். இன்றைக்கி ஐநூறுரூவாயை வச்சு நீங்கள் ஒரு நாள் முழுசாக ஓட்டுறதே ஒரு சிரமமான ஒரு விஷயம். ஸோ அந்த லேட்டாக காலதாமதமாக கிடைக்கக்கூடிய தீர்ப்பு என்பது எவ்வளோ ஒரு பங்களிக்குதுங்கிறத ஒரு தொகுப்பு தான் இப்போது நம்ம இவ்வளோ தூரம் நம்ம பார்த்தது. அந்த கதிர்மதியான் கிட்ட தன்னுடைய வக்கீல் என்ன சொல்கிறாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் உள்ள நோட்கள் அதெல்லாம் அதெல்லாம் இப்போ நடைமுறையில் கிடையாது, அந்த நோட்களை நீங்கள் வந்து வங்கியில் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல கதிர்மதியான் என்ன சொல்கிறாருன்னா, இவ்வளோ நாள் நீண்ட நாட்களாக நீண்ட வருடங்களாக நான் போராடியதற்கு கிடைத்த வெற்றி இது. இந்த வெற்றியை நான் பத்திரமாக வைத்துக் கொள்கிறேன், இதை நான் மாற்ற விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு தன்னுடைய ஒரு ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு தொகுப்பின் அடிப்படையில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, பணம் என்பது ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு லெவலில் இருக்கும். அன்னைக்கு ஆயிரம் ரூபாங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஒரு குடும்பத்தை ஒரு மாதத்துக்கே ஓட்டிடலாம் தாராளமாக. இன்றைக்கி ஆயிரம் ரூபா வச்சு நீங்கள் ஒரு வாரத்தை ஓட்ட முடியுமா ஒரு மனி தனி மனிதனால்? கிடையாது. ஸோ காலதாமதமாக கிடைக்கக்கூடிய தீர்ப்பு என்பது இருக்கக்கூடாது. விரைவில் எல்லாருக்கும் கரெக்டாக அந்த தீர்ப்பு என்பது கிடைக்கணும்னு சொல்லி இந்த தொகுப்பிலிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் அரவிந்த். நன்றி, வணக்கம்.